அட என்னையா இது, எதிர்கட்சி தலைவர்னு கூட பார்க்காம rahul gandhiய செத செதன்னு செதைச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி rahul gandhi அவர்களுக்கு நாடாளுமன்றத்துல தக்க பதிலடி கிடைச்சிருக்கு.
राहुल जी, हलवा मीठा था या फीका?
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காததுக்கான காரணத்தை annamalai அவர்கள் பப்ளிக்கா போட்டு உடைச்சிட்டாரு. இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்று நாடாளுமன்றத்தில் பப்பு rahul gandhi அவர்களை வச்சு செஞ்சுட்டாங்களா. உண்மையில இந்த மாதிரி அடிய திமுக காரங்களும் காங்கிரஸ்காரங்களும் யாருமே நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சரியான அடி விழுந்துச்சு. அதாவது rahul gandhi அவர்கள் தான் ஒரு எதிர்கட்சி தலைவர்னு கூட புரிஞ்சுக்காம அதை கூட தெரியாம வாய்க்கு வந்ததை கண்ணா பின்னான்னு எவ்வளோ கேவலமா இறங்க முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா இறங்கி அரசியல் பண்ணிட்டு இருக்காப்ல. நாடாளுமன்றத்தில் தேசத்தோட பிரச்சனையை பற்றி பேச வேண்டிய நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தயாரிக்கிறதுல கூட ஜாதியை திணிச்சு ஜாதிய ரீதியாக பிரச்சனைகளை தூண்டி விடுற மாதிரி rahul gandhi அவர்களுடைய பேச்சு இருந்துச்சு. நாடாளுமன்ற பட்ஜெட்டின் போது அல்வா கின்ற அந்த இடத்துல யார் யார் இருந்தா, பட்ஜெட் தயாரிக்கிறதுல எந்தெந்த ஜாதிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னு மானங்கட்ட அரசியலை பண்ண அதற்கு சரியான பதிலடிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அமைச்சரான அனுராக் தாகூர் அவர்கள் கொடுத்திருக்காரு. என்னது அல்வாவா, இந்த அப்படி இந்த அப்படி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அவருடைய பதிலடி.
राहुल जी बताइए, हलवे की बात की थी, जीप घोटाले का हलवा किसने खाया? बोफोर्स घोटाले का हलवा किसने खाया? अंतरिक्ष देवास घोटाले का हलवा किसने खाया? नेशनल हेराल्ड के घोटाले का हलवा किसने खाया? सबमरीन घोटाले का हलवा किसने खाया? अगस्ता वेस्टलैंड घोटाले का हलवा किसने खाया? टू जी स्कैम हलवा किसने खाया? कॉमनवेल्थ गेम का हलवा किसने खाया? कोयला घोटाले का हलवा किसने खाया? वाल्मीकि योजना घोटाले का हलवा किसने खाया? चारा घोटाले का हलवा किसने खाया? यूरिया स्कैम का हलवा किसने खाया? राहुल जी, हलवा मीठा था या फीका?
சரி, அனுராக் தாகூர் தான் இப்படி போட்டு தொவ தொவன்னு துவைச்சிட்டாரு, இனிமே யாரும் இதை பத்தி பேச மாட்டாங்க அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு இருந்த பப்பு rahul gandhiக்கு மேலும் ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பட்ஜெட் உரையின் போது ஃபர்ஸ்ட்லாம் எதுவுமே சொல்லல, ஒவ்வொருத்தவங்க சொன்னதுக்கு பதில் சொல்லிட்டே வந்தாரு. பட்ஜெட்டோட இறுதி பகுதி இருக்குல்ல, கடைசி பத்து நிமிட பேச்சுல ராகுல் காந்தியை போட்டு பெரட்டி எடுத்துட்டாரு, பெரட்டி எடுத்துட்டாங்க. ராகுல் காந்தியோட யோக்கியதைய, அவங்க அரசோட யோக்கியதைய புள்ளி விவரத்தோட வச்சு செஞ்சாங்க.
Matter, sir. Halwa. Okay? We should talk about it. Sir, it pains me, sir. It pains me actually. If only we know, if only we know the background with which halwa ceremonies are conducted before the budget is prepared. If only we know the background. Sir, if only we know the background of why halwa ceremonies happen, sir. It's a very important phase where actually in this country, halwa ceremonies have been happening for a very long time. When the,
माननीय मंत्री जी, कब से हो रही है ये भी बता दो आप।
मैं बोल रही हूं सर, मिंटो रोड में, मिंटो रोड में जब प्रिंटिंग प्रेस था, जब बजट उधर प्रिंट होता था, तब से लेकर के staff who get themselves inside that premises, budget present होने के बाद तक जब बाहर नहीं आते थे, आज भी वो सिस्टम बरकरार है। वो लोग अपने आप, क्योंकि अंदर जाने के बाद till they can't come out till the budget is read, on their own used to organize halwa making, क्योंकि भारत में एक ट्रेडिशन है, कोई भी अच्छा काम शुरू करने से पहले मुंह मीठा करना।
இப்படி பஞ்சாயத்து போயிட்டு இருக்கையில இடையில வந்து சிக்கினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ். சம்பந்தமே இல்லாம நான் ராணுவ பள்ளியில படிச்சோம் தெரியுமா, பரம்வீர் சக்ரா விருது பெற்றவங்களை பத்தி தெரியுமா அப்படின்னு அனுராக் தாகூர்கிட்ட கேட்க அவர் சும்மா விடுவாரா? நீ வந்து படிச்சது ராணுவ பள்ளியில, ஆனா நான் ராணுவத்திலே பணியாற்றிட்டு இருக்கேன்யா, என்கிட்டலாம் இந்த மாதிரி வேலை வச்சுக்காத, உட்காரியா அப்படின்னு சரியான போடா போட்டு ராகுல் காந்திக்கு சப்போர்ட் பண்ண வந்த அகிலேஷ் யாதவை வாயடைச்சு உட்கார வச்சுட்டாப்ல.
चेल जानते हैं आप कहाँ हैं? कभी गए हो उस मिलिट्री स्कूल में? मैं खुद मिलिट्री स्कूल का पढ़ा हूं और आप परमवीर चक्र की बात कर रहे हो तो हम भी तमाम नाम गिना सकते हैं कि कितने परमवीर चक्र उत्तर प्रदेश से हैं।
माननीय सदस्यों से मैं आग्रह कर रही हूँ, आपस में चर्चा न करें।
ये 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 सभापति महोदया, ये सभापति महोदया।
माननीय सदस्य, आप बजट पर बात करिए। जी जी।
एक मिनट से भी कम, मैं एक मिनट से भी कम, मैं आपके सामने कहना चाहता हूं, ये तो केवल मिलिट्री स्कूल गए हैं। मैं आज टेरिटोरियल आर्मी के एक सौ चौबीस सिख रेजिमेंट में कैप्टन के रैंक पे अपनी सेवाएं दे रहा हूं। अखिलेश जी, केवल ज्ञान मत बांटिए, rahul gandhi जी के साथ बैठकर अफवाहें फैलाने का झूठ बोलने की आपको आदत पड़ गई है।
सभापति महोदया, सभापति महोदया, सभापति महोदया।
உண்மையிலேயே பதிலடி கொடுக்கறதுல நிதியமைச்சருக்கு நிகர் நிதியமைச்சர் தான் அப்படிங்கிற மாதிரி நிதியமைச்சரோட பதிலடி நேத்து மிகவும் அருமையா இருந்துச்சு. மாநிலத்திலிருந்து மாநில முதல்வர்கள் சொல்ற குற்றச்சாட்டுலிருந்து ஒவ்வொரு எம்பிக்களோட குற்றச்சாட்டுகளுக்கும் ஸ்பெசிஃபிக்கா ஆதாரத்தோட புள்ளி விவரத்தோட பதில சொன்னாரு. குறிப்பா நம்ம தமிழகத்திலிருந்தே பார்த்துடலாமே. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? இந்த பட்ஜெட் வெளியே வந்த உடனே, இந்த பட்ஜெட்ல திருக்குறள் கிடையாது, இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டோட பேரே கிடையாது அப்படின்னு மக்களை திசை திருப்புறதுக்காக என்னெல்லாமோ குரலி வித்தா பண்ணாரு. அந்த குரலி வித்தைய நாடாளுமன்றத்தில் போட்டு பொல பொலன்னு ஆதாரத்தோட பொழந்திருக்காங்க நிதியமைச்சர் அவர்கள்.
two thousand four five budget did not take the name of seventeen states. I like to ask the U P A government members at that time, did money not go to those seventeen states? Did they stop it? Then if they stopped it, they have every business to ask this question. I presume they didn't stop money going to those seventeen states because they didn't name it. So when it is one thing for them, it's all right. When the same thing happens somewhere else, no, it's not all right, you've deceived. seventeen states were not named in two thousand four five. eighteen states were not named in two thousand five six. thirteen states were not named in two thousand six seven. sixteen states were not named in two thousand seven eight. Money didn't go to them.
அடுத்து பாத்தீங்கன்னா நிதியமைச்சர் கொடுத்த பதிலடியில rahul gandhi கலங்கி போய் உட்கார்ந்துருந்தாப்ல. ஏன்னா காங்கிரஸ் கட்சியினரும் அவங்களுடைய கூட்டணி கட்சியினர்லாம் சொல்றது, நாங்களாம் எஸ்சி எஸ்டி மக்களுக்கெல்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நாங்கெல்லாம் வாழ்றதே அவங்களுக்காக தான், நாங்க சமூக நீதியை காப்பாத்துறோம் அப்படி இப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்கல்ல. ஆனா இவங்க பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணு அப்படிங்கிறத பட்ட வரத்தனமா புள்ளி விவரத்தோட ஆதாரமா பேசியிருக்காங்க. கர்நாடகாவில் எஸ்சி எஸ்டி மக்களுக்கான ஃபண்டை எடுத்து வேறொரு இதில் போட்டு செலவு பண்ணி கோல்மால் பண்ண விஷயத்த நிதியமைச்சர் அழகா எடுத்து சொல்லியிருக்காரு.
The total, Karnataka government has spent two thousand two hundred twenty-eight crore, including one thousand five hundred eighty-seven crore from the S C S T sub-plan and six hundred forty-one crore from the tribal sub-plan specifically. God knows where this is going. Sure. Because this has been questioned in Karnataka itself by the leader of the opposition and the media, I want to ask माननीय former Chief Minister Charanjit Channi ji, आपके लीडर से बात करिए, कर्नाटका में जाकर के एससी का हालात के ऊपर प्रश्न पूछिए, इधर पूछने का आवश्यकता नहीं है। उधर कांग्रेस गवर्नमेंट में हो रही है इतनी सारी घपला। फिर कर्नाटका कर्नाटका से एक और विषय सर, जरूर मैं मानती हूं कांग्रेस में एससी के विषय में बात करने वाले हर नेता कर्नाटका आज ही जाए, पूछ ले कि क्या हो रही है। एससी के पैसा को निकाल करके प्राइवेट अकाउंट में डाला जा रहा है, किसी को मालूम नहीं हो रही है। एससी के ऊपर इधर लेक्चर हो रही है।
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் போட்ட போடுல அறிவாலயமே ஆடி போய் கிடக்கு. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் நான் இந்த வாட்டி பங்கெடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு காரணத்தையும் சொன்னார். பட்ஜெட்ல தமிழகத்தோட பேர் இடம்பெறல, அதனால நான் பங்கெடுக்க போறதில்லை அப்படின்னு ஒரு நொண்டி சாக்க சொல்லியிருந்தாரு. ஆனா நேற்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் இதுல இருக்கிற ரகசியத்தை புட்டு புட்டு வச்சாரு. அதுவும் அவர் சொல்றதெல்லாம் பார்க்கல நமக்கே பிரமிப்பா இருக்கு. என்னையா இது, நம்முடைய முதலமைச்சருக்கு இது கூட தெரியாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட சாமானிய மக்களுக்கு எழுந்திருக்கு. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
அங்க போனார்னா வண்டவாளம் தண்டவாளம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிடும். இது வந்துங்க ரூமை பூட்டிட்டு ஃப்ரண்ட்ல ஒரு ப்ராம்ப்டரை வச்சுக்கிட்டு அவர் ட்விட்டர்ல பேசுற வீடியோ கிடையாதுங்க. அவர் வீடியோ போடுவார் ட்விட்டர்ல அப்பப்ப. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய கட்டு இருக்கும், முன்னாடி ஒரு ப்ராம்ப்டர் வச்சிருப்பாங்க. அப்படியே முதலமைச்சர் அதை பார்ப்பாரு, டப் டப் டப்புன்னு படிப்பாரு, அதை ஐடி விங் எடுப்பான், டப்புன்னு கட் பண்ணி போட்டுருவான். அது நித்தி ஆயோக்ல லைவ். அத்தனை முதலமைச்சர்கள் முன்னாடி, செக்ரட்டரி முன்னாடி, இந்தியாவுடைய ஆளுமை மிக்க தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணணும். பயத்தின் காரணமாக மட்டும்தான் அவர் நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லவில்லையே தவிர தமிழ்நாடு என்கின்ற பெயரை பட்ஜெட்ல பயன்படுத்தல, அதுக்காக போல அப்படிங்கிறதெல்லாம் கட்டுக்கதை. ஏன்னா எழுதி கொடுத்து படிச்சா பரவாயில்ல, அது படிச்சிடலாம். அதுக்கப்புறம் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ல. நம்ம அண்ணனுக்கு அங்கதான் பிரச்சனை வரும். ஆனா போனோடனே opening remarks by Tamil Nadu chief minister M K Stalin Jeena opening remarks அடிச்சிடலாம், அது எழுதி கொடுப்பாங்க, செவன் மினிட்ஸ் அடிச்சு பிரிச்சுட்டு வந்துடலாம். ஒண்ணு இங்க ஐடிவி டிஎம்கே சொல்லுவாங்க, தலைவரை பாத்தியல்ல என்ன ரகம் பாத்தியல்ல எப்படி பேசுறாரு, அதெல்லாம் ஓகே, அதுக்கு நாலு பேர் கை தட்டுவாங்க, அது முடிஞ்சிருங்க. இன்டராக்ஷன்ல மாட்டுவீங்கல்ல. ஒருத்தர் வந்து ஒரு, ஒரு அமைச்சர் வந்து கேட்பாங்க, மத்திய அமைச்சர், எப்படிங்க சார் இருக்கீங்க தமிழ்நாட்டுல, பரவாயில்லையாங்க சார், இன்ஃபன்ட் மோர்டாலிட்டி ரேட் எப்படி சார் இருக்கு, நாங்க ஹெல்த் மினிஸ்டர் ஜேபி நட்டா இருக்கு சார், ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணுமா? நம்மளுக்கு தெரியாது என்ன பேசுறதுன்னு. இல்லைங்க சார், நாங்க இந்த நித்தி ஆயோக்ல இருந்து நான் சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியம் ஐயா பேசுறேன், தமிழ்நாட்டுல எங்கேயாச்சும் சவுத் தமிழ்நாட்டுல எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு சொல்றாங்க, தமிழிசைக்கு அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, தமிழ்நாட்டுல ஃபுல்லா நீர் வேளாண்மையே போயிருச்சுங்கிறாங்க, அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? நம்மால் பதில் சொல்லணும்ல. அதனால இவர் தெளிவா இருக்கிறார், போனா தானே மாட்டுவோம், போகாம இருந்தா எப்படி மாட்டுவோம்? இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்கூலுக்கு போனா தானே பாஸ் ஃபெயிலு, போலினா ஆப்சென்ட் தானே, ஆப்சென்ட் நாங்க பெரிய ஆள் இல்ல.
இதை நீங்க செஞ்சது கவுண்டமணி மாதிரி, அண்ணே நீ எயித்து பாஸ்னே, நான் டென்த்து ஃபெயிலுனே அப்படிங்கிற மாதிரி ஆப்சன்ட்னு இருந்தீங்கன்னா அது பெரிய கெத்து தானே. ஃபெயில்னா தானே பிரச்சனை நம்ம ஊர்ல. அதனால முதலமைச்சர் அவர்கள் செய்யக்கூடிய நாடகத்தை எல்லாம் தமிழக மக்கள் நன்றாக உற்று பார்த்து கொண்டிருக்கின்றார்.
annamalai அவர்கள் இத்தோட விடல, நேஷனல் லெவல்ல பப்பு rahul gandhiயும் கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. பப்பு rahul gandhiயோட ஜாதிய வன்ம பேச்சுக்கு annamalai அவர்கள் சரியான பதிலடியும் கொடுத்திருக்காரு.
இது நகைச்சுவையாக இருந்தாலும் கூட இது இது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலகட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட மிக நெடிய காலகட்டத்தில் நம்ம குறிப்பாக அந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் யாராவது அந்த பட்ஜெட் பேப்பர்ஸை பாதுகாக்கணும், சீக்கிரசி வெளியே போகக்கூடாது, பிரிண்ட் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் பிரிண்டிங் ரூம்குள்ளேயே தங்கிக்குவாங்க, அவங்க வெளியே வர முடியாது. அவங்கள ரூமில் போட்டு பூட்டு அடைச்சி வச்சிருவோம். பார்லிமெண்ட்டுக்கு அந்த பட்ஜெட் பேப்பரோட தான் திறந்தெல்லாம் வெளியே வருவாங்க. அது ஒரு ட்ரெடிஷன், இந்த அல்வா செய்யக்கூடிய ஒரு ட்ரெடிஷன். அதனால் அவர்களோடு இந்த அன்பை எல்லாம் பரிமாறி இதெல்லாம் பட்ஜெட் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு மறுபடியும் அவர்களுக்கு உணவளித்து. அதனால் இன்னைக்கு என்ன rahul gandhi அவங்க புரிஞ்சிக்கலைன்னா, இந்த பட்ஜெட்டுங்கிறது பல பேர் சேர்ந்து உருவாக்கி இருப்பது, யாரோ ஒரு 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 பேர் ரெண்டு பேர் சேர்ந்து உருவாக்குனது இல்லைங்க. நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்தில் பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்றாங்க. அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா presenting a budget. So it is not making a budget. So பார்லிமெண்ட்ல அவங்க பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்றாங்க. அப்போ இந்த பட்ஜெட்டை யார் உருவாக்குனது? ஸோ rahul gandhi அவர்கள் நேற்று சொன்னாங்க, இங்கே பாருங்க நான் ஃபோட்டோவை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு ஃபோட்டோவை காமிச்சாங்க. இவர்கள்லாம் தான் அந்த பட்ஜெட்டை உருவாக்குனாங்க. ஸோ இந்த ஃபோட்டோவை பாருங்க, இதில் ஓபிசியை காணா, நம்முடைய பட்டியல் சமுதாய சகோதர சகோதரிகளை காணா, இவங்களை காணா, அவங்களை காணா, நான் பெரிய பிரச்சனை பண்ண போறேன், சக்கரவியூவை நான் உடைச்சே தீருவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க பார்லிமெண்ட்ல. ஆனால் rahul gandhi அவர்கள் இரண்டு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த பட்ஜெட்டை உருவாக்கியவர்கள் இந்திய மக்கள் எல்லோரும் சேர்ந்துதான். காரணம், நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட். அந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி இந்த பட்ஜெட்ல மிக முக்கியம் என்னன்னா வருமானம். அந்த வருமானத்தை நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம் அரசனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு. அதை பல பேர் பல ப்ராசஸ் இன்ட்ராக்ஷன்ல கவர்மெண்ட்டுக்கு வந்து பல விதத்துல போகுது. ஒரு ஒரு மினிஸ்ட்ரியும் டிமாண்ட் வைப்பாங்க, ஒரு ஒரு அமைச்சரவையும் கேட்பாங்க, அதெல்லாம் போகும். சிஐஐ வைப்பாங்க. நம்மை போன்று சாதாரண மக்கள் நாங்க ஏகப்பட்ட சஜஷன் நாம கொடுக்குறோம், கட்சி சார்பா பொதுமக்கள் கொடுக்குறீங்க. அதெல்லாம் போன பிறகு அது பல லெவலில் டிஸ்கஸ் ஆகி அது பட்ஜெட்னு ஒன்று உருவாகி அதை ப்ரெசென்ட் பண்றாங்க. ஆனால் rahul gandhi அவர்களை பொறுத்தவரை அவர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அது காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸ் நினைச்சிட்டார். அதாவது ஒரு நாலு பேர் உட்கார்ந்து இந்தியாவை இத்தனை காலமாக எப்படி ஆண்டார்களோ அது போலதான் பட்ஜெட்டை செய்வாங்களாட்டு இருக்கு. நாலு பேர் உட்கார்ந்து அல்வா சாப்பிட்டுட்டு பட்ஜெட்டை பண்ணி நம்ம கையில கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஸோ அடிப்படை புரிதல் என்பதே rahul gandhi அவர்களுக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை குறைவு. இரண்டாவது ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதினாங்க, நான் ரிசர்வேஷனை அப்போஸ் பண்றேன், ஏன்னா ரிசர்வேஷன் வந்துட்டாவே குவாலிட்டி வராது அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு அவர்கள் லெட்டர்ல மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களுக்கு எழுதியிருக்கிறாங்க.
இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.